ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ சாய்பாபா சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, இப்படியே கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தால் உன் வாழ்வில் அடுத்த கட்டத்தை எப்படி நீ தொடப்போகிறாய்? என் செல்வமே, உன்னோடு உன் சாய்தேவா நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிட்டாயா என்ன? எந்த சூழ்நிலையிலும் உன் சாய்தேவா உன்னை கைவிட மாட்டேன். உன் உயிரான உன் துணை இன்று உன்னை நிராகரித்துவிட்டு நீ வேண்டாம் என்று செல்லலாம். ஆனால் சுவற்றில் எரியப்பட்ட பந்து போல் மீண்டும் அது உன்னிடமே வந்து சேரும். காலம் அனைத்தையும் மாற்றும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒன்றை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் உண்மையாக நீ நேசித்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்லும் போது அதற்காக நீ கவலைப்படக்கூடாது. கவலைப்பட வேண்டியது அவர்கள்தான். உண்மையான உன் அன்பை உதாசீனப்படுத்திவிட்டு போகும் அவர்களுக்கு பொய்யான அன்பில் மாட்டி சரியான தண்டனை தக்க நேரத்தில் கிடைக்கும். என் பிள்ளையே, உண்மையான அன்பை வைத்த நீ மேலோங்கி உயர்ந்து வாழ்வாய் என்பதை ஒரு நாளும் மறக்காதே. உன் துணைக்கு உன்னை யாரென்று உன் சாய்தேவா நான் புரிய வைப்பேன். தற்போதைய நிலையை நினைத்து கலங்கி நிற்காதே. நிச்சயம் உன் கைகளை உன் சாய்தேவா பிடித்திருக்கிறேன் என்று முதலில் நம்பு. உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளையான உன்னை அழகுபடுத்தி நிம்மதியாக வாழ வைப்பேன். என் செல்வமே, உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் மத்தியில் நீ கொடிக்கட்டி பறப்பாய். உன் நிலையை பார்த்து அவர்களே உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டோமோ என்று நினைத்து தன் தவறை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். என் பிள்ளையே, எதற்கும் அஞ்சாதே. உன் சாய்தேவா உன்னுடனே இருக்கிறேன் என்று பரிபூரண நம்பிக்கை கொண்டு எதையும் துணிந்து போராடு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.